அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது மாதிரியான சின்ன சின்ன விஷயம்லாம் உங்கள் வீட்டில் நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பிரச்சனை வரும், ஏதோ ஒரு ஆபத்து இருக்குது, நீங்கள் உஷாராக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே நமக்கு இந்த சகுனங்கள் மேலே நிறைய நம்பிக்கைகள் காலாகாலமாக இருந்துட்டு வருதுங்க. ஒரு சில பேருக்கு அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் இந்த சகுனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபசகுனமான விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் அல்லது நம்ம வீட்டில் அடிக்கடி நடக்குது அப்படின்னா நம்ம கண்டிப்பாக உஷாராக இருந்துக்கணும். கெட்ட விஷயம் நடக்க போகுது மற்றும் அதனால் பிரச்சனைகள்லாம் வரப்போகுது அப்படின்னா நம்மையும் நம்மளுடைய குடும்பத்தையும் பாதுகாக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. அந்த வகையில் கெட்ட விஷயம் ஒன்று நடக்க போகுது அப்படின்னா இதெல்லாம் நமக்கு உணர்த்தக்கூடிய அறிகுறிகள் அப்படின்னு ஒரு சில விஷயங்களை நம்ம முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்காங்க. அதில் உண்மையும் கூட. அதாவது அடுத்த முறை இது போன்ற விஷயங்கள் நடந்தால் நம்ம வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொள்ள முன்கூட்டியே தயாராகிக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக சில அறிகுறிகளை சொல்கிறாங்க. அப்படி கெட்ட சகுனங்கள்லாம் எது, நாம் எதுக்கெல்லாம் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும், நல்ல சகுனம்லாம் என்ன அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கும் இது மேலே எல்லாம் நம்பிக்கை இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு இது மாதிரியான ஏதாவது சம்பவங்கள் நடந்திருக்கு, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் ஒரு சிலருக்கு எனக்கு இது மேலெல்லாம் நம்பிக்கை இல்லைப்பா, நான் நடக்கிறத மட்டும்தான் நான் இப்போ யோசிப்பேன், ஏதோ பூனை குறுக்கில் ஓடுது அப்படிங்கிறதுக்காக நான் அதை வந்து நம்ப மாட்டேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு தெரிந்த விஷயங்களை கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. அதே போல் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் கெட்டதாக நடந்துட்டுருக்கு, நல்லது நடக்க மாட்டேங்குது. அதே போல் இந்த விஷயம் இன்னும் கொஞ்சம் பெருசாக நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கும். அப்படி உங்களுக்கு எட்டாத கனியாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயம் கூட கிடைக்கணும், அதே போல் இந்த கெட்டதுலேருந்து நான் விலகணும் அப்படிலாம் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். ஏற்றத்தாழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைவருடைய வாழ்க்கையிலுமே இருக்கதாங்க செய்யுது. ஆனால் சிலருடைய வாழ்க்கையில் மட்டும் கெட்ட நேரம் அப்படிங்கிறது தொடர்ந்துக்கிட்டே இருக்குங்க. அதாவது ஏதாவது ஒரு பிரச்சனை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபடணும்னு நினைப்போம். ஆனால் அது நம்மக்கிட்டேயே தான் சூழ்ந்து கொண்டே இருக்கும். அதை மாற்றணும் அப்படின்னா அடுத்தடுத்த பிரச்சனை வந்துட்டே இருக்கும். அப்படி நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு திடீரென ஒரு உடம்பு சரியில்லாமல் போகுது, வேலையில் தொழிலெலாம் பிரச்சனை வருது, நெருக்கடி வந்துட்டே இருக்குது, தாங்க முடியாத மன அழுத்தம், பற்றாக்குறை, இவைய பண பற்றாக்குறையெல்லாம் வந்துட்டே இருக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு வடிவத்தில் பிரச்சனை வந்துட்டே இருக்கும். கெட்ட அறிகுறி அறிகுறிகளாக இவையெல்லாம் கருதப்படுது அப்படின்னு சொல்லலாம். இது போன்ற கெட்ட விஷயங்கள் நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் சில அறிகுறிகள் காட்டும். அதாவது ஒருவருடைய வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் கெட்ட விஷயங்கள் நடக்க போகிறது அப்படிங்கிறத எந்த மாதிரியான அறிகுறிகளால் நாம் தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்து மதத்தில் துளசி செடி துளசி செடியில் ஆகியவை மிகவும் புனிதமான ஒன்றாக பார்க்குறோங்க. மகாலட்சுமி அம்சமாக பார்க்கப்படக்கூடிய இந்த துளசி செடி நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னா மகாலட்சுமி அங்கு வாசம் செய்வாள் அப்படின்னு சொல்லலாம். இதனால் செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஆனால் துளசி செடி காய்ந்து போயிடுச்சு அல்லது வாடி போயிடுச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக நல்லது கிடையாதுங்க. கெட்ட நேரம் நெருங்குவதை குறிக்கிறதாகவும் சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த துளசி செடி காய்ந்து போனால் அது வீட்டில் பண பற்றாக்குறையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கண்ணாடி பொருட்கள் தொடர்ந்து உடைந்து கொண்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது பெரிய நெருக்கடி அல்லது வீழ்ச்சியை கொண்டு வந்து நம்ம வீட்டுக்கு விட போகுது அப்படின்னு அர்த்தங்க. அதாவது கண்ணாடி பொருள்னால் உடைய தானே செய்யும் அப்படிங்கிறதே இப்போது நீங்கள் சொல்லலாம். ஆனாலும் ஒரு சில நேரங்களில் தொடர்ந்து அந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ளார அது மாதிரி நடக்கிறதையே நம்ம பார்க்க முடியும். அப்படி பார்க்கும்போது உறவு உறவுகளுக்குள்ள விரிசல் ஏற்பட போகிறது அப்படிங்கிறதையும், அப்படி உடைந்த கண்ணாடி பொருட்களை வீட்டில் வைத்திருக்காம உடனடியாக நாம் அகற்றிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் தங்க நகைகள் தொலைந்து போவது, தங்கம் மற்றும் பணம் ஆகியவை அடிக்கடி வீட்டில் தொலைந்து போகுது அப்படின்னா அதுவும் கண்டிப்பாக ஒரு கெட்ட விஷயந்தான். இது வீட்டின் பொருளாதாரம் சிக்கல் இவையெல்லாம் உள்ளாக போவதை குறிக்கும் அறிகுறி அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் வீட்டை சுற்றியோ அல்லது வீட்டுக்கு உள்ளாகவோ பூனை அழுவது போன்ற ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக கெட்டது நடக்க போகிறதுக்கான அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. பூனை அழுகும் குரல் ஒலிக்கக்கூடிய வீட்டில் சந்தோஷம் மற்றும் செல்வம் வெளியில் போய் கொண்டு இருக்கிறது அப்படின்னு அர்த்தப்படுதுங்க. இது மாதிரியான ஒரு சில விஷயங்கள் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் அனுபவத்தில் பார்த்துருப்பீங்க. அப்படி நீங்கள் பார்த்த விஷயங்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் விரும்பத்தகாத ஏதோ ஒரு விஷயம் வாழ்க்கையில் நடக்க போவதை இது குறிக்கிறதா சொல்லலாம். அதே போல் நீங்கள் சொல்லக்கூடிய செல்லக்கூடிய வழியில் அடிக்கடி திடீரென பூனை குறுக்கே சென்றாலோ அது கெட்ட அறிகுறியாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் வீட்டை சுற்றி வவ்வால் பறப்பது நல்ல அறிகுறி அல்ல. வீட்டை சுற்றி வவ்வால் பறந்தா அந்த வீட்டில் மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு தான் அர்த்தம். வீட்டில் பூஜை செய்து கொண்டு இருக்கும்போது விளக்கு அல்லது ஆர்த்தி காட்டக்கூடிய கற்பூரம் அணைவது அபசகுணமாக கருதப்படுது. அப்படி நடந்தால் தெய்வ குற்றம் இருக்கிறதா என அர்த்தம். அப்படி இருந்தால் அந்த வீட்டில் வறுமை, நிதி நெருக்கடி, கடன் பிரச்சனைக்கு ஆளாக நேரிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மகாலட்சுமியினுடைய கோபம் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலருக்கு திடீரென கடுமையான பண நெருக்கடி ஏற்படலாங்க. என்ன நடக்குது, எப்படி நடக்குதுன்னு தெரியாமல் பணத்திற்கு கடுமையாக திண்டாட வேண்டி இருக்கும். செலவுகளும் கட்டுக்கடங்காமல் போய்கிட்டு இருக்கும். பணம் வருவதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. எவ்வளவு முயன்றாலும் பணப்பிரச்சனையை சமாளிக்க முடியாமல் இருக்கும். அப்படி இருந்தால் மகாலட்சுமி அடுத்த குடும்பத்தின் மீது கோபத்தில் இருக்கிறார் அப்படின்னு அர்த்தப்படுது. இது குடும்பத்திற்கு நல்லது கிடையாது. இந்த நிலையை நீங்கள் சரி செய்ய வேலையை உடனடியாக துவங்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
அதே போல் ஒரு சில வீடு கழுகினுடைய பெரிய கண்கள் ஆர்வத்தை குறிக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். அதாவது கழுகு வழ வழியிலோ நெருக்கமாக நெருக்கமாகவோ வந்துச்சு அப்படின்னா அந்த நாட்களில் பல முக்கியமான பாடங்களை நம்ம கற்றுத்தரக்கூடிய விதமாக நிகழ்வுகள் நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் பச்சோந்தியை பார்த்தீங்க அப்படின்னா இலக்குகளில் உறுதியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தது. இதே போல் பாம்பை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அது கண்டிப்பாக கெட்ட சகுனமாக சொல்கிறாங்க. உண்மையாகவே பாம்பு சக்தி மற்றும் ஞானத்தின் அடையாளமாக பார்க்கப்படுது. இது நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆற்றலை நமக்கு கற்றுக் கொடுக்க உதவுதுங்க. வெற்றியை நோக்கி செல்வதற்காக பாம்பு பார்த்தலின் பலன் உணர்த்துகிறது அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. சரி, சிலந்தையை பார்த்தோம் அப்படின்னா நம்ம நோக்கி உபயோகமான தகவல்கள் வரும் அப்படின்னு சொல்லலாம். காகம் இருள் மற்றும் மரணத்தின் அறிகுறியாக கருதப்படுது. இது உண்மையின் அடையாளமாக இருக்கு. உண்மையை உணர்த்தி நம்ம தயார்படுத்துவதன் அடையாளமாக எடுத்துக்கலாம். காகம் வழியில வந்து இடமிருந்து வலமாக சென்றால் நம் நன்மை என்றும், வலமிருந்து இடமாக சென்றால் காரியம் பலித்தானது எனவும் சொல்லுவாங்க. பூனைகள் sagunam தடையாக பார்க்கப்படுது. கன்றுடன் கூடிய பசு வந்தது அப்படின்னா சுபம் அப்படின்னு சொல்லப்படுது. இது தவிர கிளம்பும் போது தும்மினாலோ த தடுக்கினாலோ சிறிது நேரம் உட்கார்ந்து விட்டு போனோம் அப்படின்னாலே பிரச்சனை கிடையாது. இவ்வாறு பொதுவாக சகுனங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகுன சமிக்கைகள் நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய நடந்து கொண்டே தாங்க இருக்கு. ஆனால் இது எல்லாம் நம்ம கவனமாக கவனித்து நமக்கு என்ன நடக்க போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா அது நல்லது. கெட்ட sagunam அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஏழு அறிகுறிகளை சொல்கிறாங்க. அதாவது பொதுவாக நம்ம வேலைக்கு அல்லது ஏதாவது ஒரு விஷயம் தொடர்பாக வீட்டிலேருந்து கிளம்பும்போது கால் தடுக்குது அப்படின்னா அதுக்கு நம்ம இடித்து கொண்டோம் அப்படின்னா அந்த விஷயங்கள்ல நம்ம கெட்ட sagunam நடக்க போகுது, கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நடக்கும்போது மீண்டும் வீட்டுக்குள்ளே சென்று சிறிது தண்ணி குடிச்சிட்டு கிளம்புறது நல்லது. ஏன் அப்படின்னா நம்மளுடைய அலட்சியமான மனநிலை மாற்றவும் நிதானத்தை கொண்டு வர நம்ம வீட்டில் ஆசுவாசப்படுத்தி கொள்ளவும் தண்ணீர் குடித்துட்டு நம்ம கிளம்புறதும் சொல்லுவாங்க. இதே போல் சில விஷயங்கள் நமக்கு கெட்ட சகுனமாக அமையுது. அப்போது நமக்கு கெட்ட நேரமாக அமையவும் வாய்ப்பு இருக்குது. அந்த நேரங்களில் நாம் கூடுதல் கட்டுப்பாடும் கவனத்தோடு இருக்கிறது அவசியம். மேலும் சில அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லும்போது நம்ம முன்பு பார்த்தது போல் இந்த நகைகள் அடிக்கடி காணாமல் போகிறது, துளசி செடி காய்ந்து போகிறது, அதே போல் நம்ம கையில் வைத்திருக்கக்கூடிய நெய் பாத்திரம் தவறி தரையில் விழுவது, நெய் தரையில் பரவுவது உங்களுக்கு கெட்ட விஷயங்களை தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் ஜோதிட சாஸ்திரத்தின்படி பல்லி சண்டையிடுவது அந்த நல்ல sagunam அல்லது நாம் நினைப்பது சரியா சரியென உணர்த்துவதாக இருக்கலாம். நம்ம வீட்டில் பல்லி சண்டை போட்டுச்சு அப்படின்னா அது அசுபமான விஷயமா கருதப்படுது. பல்லி சத்தமிடுவது நல்லது, சண்டை போடுவது கெட்டது. இது கெட்ட காலம் வர்றதை அறிகுறியாக சொல்கிறாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குங்க.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நல்ல சகுனங்கள் கெட்ட சகுனங்கள்னால் என்ன, இது என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு நிறைய தகவல்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.